ShreeVarma Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஆரோக்கியம் சார்ந்த நிறைய தகவல்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் அடுத்த கட்டமாக ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 2026ஆம் வருடத்துக்கான புத்தாண்டு பலன்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் வரப்போகுது. உங்களுடைய ஆதரவு எப்பவும் போல் இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
அதாவது சில கர்மாக்கள் கட்டாகிறது நல்லது அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமைகள்ல மிதுனம் இருக்கிறது. மறைவு ஸ்தானங்களுக்கு குரு பார்வை இருக்குன்னா கடன் தீரப்போகுதுன்னு அர்த்தம். எந்த ராசி மோசமா ஹெல்த்ல அடி வாங்குதுன்னு கேட்டா மிதுனம் தான். 2 செகண்டுக்கு மனசு மாறும். யாருக்கு அப்படி மாறும்னா மிதுனத்துக்கு மட்டும்தான் மாறும். விடிவு காலத்தை பார்க்கக்கூடிய ஒரு ராசின்னா அது மிதுனமாக இருக்கும்.
அடுத்ததா மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து 2026 எப்படி இருக்கு, என்ன விஷயத்துல கவனமா இருக்கணும்?
2026 மிதுன ராசி நண்பர்களுக்கு ஆக்சுவலாக சொல்லணும்னா விடிவு காலத்தை பார்க்கக்கூடிய ஒரு ராசின்னா அது மிதுனமாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நல்லது பண்ணாலும் குத்தம், அதாவது என்னமோ சொல்லுவாங்க, ஒருத்தனை பிடிக்கலைன்னா நின்னாலும் குத்தம், உக்காந்தாலும் குத்தங்கிற மாதிரி நம்ம நல்ல எண்ணத்துல சில விஷயங்கள் பழகினாலும் வீட்டில் நம்மளை தவறாகவே நினச்சிட்டு இருப்பாங்க இல்லையா? யாரோ ஒருத்தரை பிரியிற மாதிரி பெரிய பெரிய கண்டங்கள்லேருந்து வெளியே வந்திருக்கக்கூடிய நிலைமை இவங்களா இருக்கலாம், அல்லது இவங்க வீட்டில் பெரியவங்களா இருக்கலாம். இயற்கையாகவே மிதுனராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களால பேசாமல் இருக்க முடியாது. ஏதோ படத்தில் சொல்கிற மாதிரி தமிழனால பேசாமல் இருக்க முடியாது, இல்லைன்னா செத்துருவாங்கிற மாதிரி. அது தமிழனாலன்னு சொல்ல முடியாது, மிதுனத்தினால ஆக்சுவலாக பேசாமல் இருக்க முடியாது. ரெண்டாவது, அவங்க இயற்கையாகவே வந்து அந்த அறிவு கூர்மை புத்திசாலித்தனம் ஜாஸ்தியாக இருக்கிறவங்க. அது பேர் ஏர் சைன் அப்படின்னு சொல்லுவோம். என்ன அர்த்தம்னா அவங்க மனசு போயிட்டே இருக்கும், மாறிட்டே இருக்கும், அவங்க ட்ராவல் பண்ணிட்டே இருக்கணும், பேசிக்கலாக சந்தோஷம் நிறையா இருக்கணும். 2 செகண்டுக்கு மனசு மாறும். யாருக்கு அப்படி மாறும்னா மிதுனத்துக்கு மட்டும்தான் மாறும். கடகத்துக்கு மாறுறது கதை வேற, மிதுனத்துக்கு மாறுறது சந்தோஷத்துக்குரிய ஒரு மாற்றமாக இருக்கணும். 85%, 85% பார்த்தீங்கன்னா மிதுனம் துலாம் கும்பத்துக்கு 100% லவ் மேரேஜ் தான் ஏற்படும். 2026 மட்டும் ஒரு அதுக்கு வந்து ஒரு விதிவிலப்பெல்லாம் சொல்ல முடியாது. ஏப்ரலுக்குள்ளே நிறைய நல்லது நடக்கும். பொதுவாகவே ஏப்ரலுக்குள்ளே கண்டிப்பாக திருமண பாக்கியங்கள் கைகூடுகிறது. லவ் நீங்கள் ஒரு வேளை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 85% பீப்புள் மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும். கழுத்து நரம்பு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த ரீசன்ட் பாஸ்ட்டாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண்ணில் பிரச்சனை வந்து சரியாகிறது, இதெல்லாம் ஆல்ரெடி அவங்க பார்த்துருப்பாங்க. அதுலேருந்து ஒரு பெரிய மாற்றமாக ஃபஸ்ட்டு விஷயம் நான் பயங்கர சந்தோஷப்படுறது அவங்க ஹெல்த் நல்லா இருக்கும். லாஸ்ட் 1 இயர் ஹெல்த் நல்லாவே இல்லை. 2025 எந்த ராசி மோசமாக ஹெல்த்தில் அடி வாங்குதுன்னு கேட்டால் மிதுனம் தான். நல்லா நடந்து போவான், டமான்னு கீழே விழுகிறது, கால் ஸ்லிப்பாகி கீழே விழுகிறது. பாதி பேர் வீட்டில் பாருங்கள், மிதுனராசியில் பிறந்திருந்தாங்க அவங்க வீட்டில் எங்கெங்கேயா விழுந்தீங்கன்னு கேட்டால் பாத்ரூமில் விழுந்தீங்கன்னு சொல்லுவாங்க. ஸ்லிப்பாகி விழுகக்கூடிய இடமா அது. ஆனால் 85% வீட்டில் பெரியவங்களுக்கு இப்படி தான் நடந்திருக்கும். நிறைய பேர் கால் முட்டி, சில பேருக்கு லிகமெண்ட், சில பேருக்கு ஹார்ட், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் 2025 வேற வேற ஆங்கிளில் குத்து குத்துன்னு குத்துச்சு. ஆனால் மிதுனத்துக்கு பார்க்கும்போது இப்போ டைம் வந்து கிட்டத்தட்ட நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு குரு வரப்போறார் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது, பாக்யஸ்தானத்தில் ராகு உட்கார்ந்துருக்க போறார் அப்படின்னா உங்கள் அப்பா தாத்தா முத்தாத்தா பாட்டன் பூட்டன் தலைமுறை டோட்டல் புண்ணியம் என்ன பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் கொண்டு வந்து மிதுனத்துக்கு தான் கொடுக்க போறார். பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே பஞ்சாயத்து முடிய போகுது, கண்டிப்பாக முடிய போகுது. எந்த கேஸ் நடக்குதோ அது முடிய போகுது. நண்பன், எந்த நண்பன் உங்களை ஏமாத்தினானோ அந்த நண்பன் மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த விஷயத்த விட்டு போனீங்களோ, எது சண்டையை உண்டாக்குச்சோ, எது உங்களுடைய பகையை தூண்டுச்சோ அதெல்லாம் கட்டா போகுது. அதாவது சில கர்மாக்கள் கட்டாகிறது நல்லது அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமைகள்ல மிதுனம் இருக்கிறது. நான் பார்க்கறது குடும்ப விருத்தி. ரெண்டாம் இடத்துக்கு குரு வர்றான் அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கலாம், உங்களுக்கு கல்யாணம் ஆகலாம், உங்கள் பசங்களுக்கு குழந்தை பிறக்கலாம், உங்கள் பேர குழந்தைகள் பிறக்கலாம். இப்படிப்பட்ட மாற்றம் வந்து பொதுவாகவே அதிகமாக நடக்கிறதுன்னா அது மிதுனத்துக்கு நடக்குது அப்படிங்கிற நம்ம கண்கூடா பார்க்கலாம். அதுக்கும் மேலே பார்வை பலம்ங்கிறது அதிகம். குருவுக்கு ஸ்தான பலம் கிடையாதுன்னா 2026 ஸ்தான பலம் இருக்கக்கூடிய ஸ்தானம் குரு தான். ஏன்னா திரிகோணத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சனி என்ன பண்றாரு, அந்த வேலையை நிறைவேற்றி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மிதுனத்தை பிறந்தபடியே பல பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்ணாடி மாற்றுவீங்க, முகத்துடைய லட்சணம் மாறும், டீத் அலைன்மெண்ட் பண்ணுவீங்க. சில பேருக்கு செப்டம்னு சொல்லுவோம், டீவியேட்டட் செப்டம், இந்த இடத்துல இருக்கிற பஞ்சாயத்துலாம் சரி பண்ணுவீங்க, அழகாக இருப்பீங்க பார்க்கறதுக்கு. ரெண்டாவது, குடும்பத்தில் சந்தோஷங்கள் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா ஃபேமிலியில் குழந்தை பிறக்க போகுது, ஏன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆக போகிறது, விட்டு போன தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் உங்களுக்கு லட்டு மாதிரி மிதுனத்துக்கு கொடுக்க போகிறதுங்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை நான் கண்கூடாக பார்க்குறேன். அதில் இந்த பார்வை பலத்தினால் என்ன நடக்க போகிறது சார் அப்படின்னு கேட்டால் மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா ருணம் ரோகம் சத்ருஸ்தானம், மறைவு ஸ்தானங்களுக்கு குரு பார்வை இருக்குன்னா கடன் தீரப்போகுதுன்னு அர்த்தம். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தினால் உங்கள் வாழ்க்கை வந்து அடுத்த லெவலுக்கு அதாவது என்ன, ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி உட்காந்துருக்க வேண்டியதில்லை, நடக்கிறது தானாக நடக்கும். ஆனால் திடீர்னு நடக்கும். சார் நானும் என் ஃப்ரெண்டும் தான் சார் போனோம் ட்ரைனிங் கேம்புக்கு, ஆர்மி செலெக்ஷனுக்கு போனோம். அவன் செலக்ட் ஆகலை சார், நான் செலக்ட் ஆகிட்டேன் சார். இவன் பிளானே பண்ணியிருக்க மாட்டான், ஆனால் போகும்போது செலக்ட் ஆகிடும். இன்டர்வியூ போகிறேன்டா வா மச்சான் அப்படின்னு சொல்லி ட்ராப் பண்ணுறக்காக போவான். நீ வாங்க சும்மா, நீனும் அதானே குவாலிஃபிகேஷன் வா, இல்லைடா எனக்கு வேணாண்டான்னு சொல்லுவார். யார்? மிதுனத்தில் இருந்தால் வேணான்னு சொல்லுவான்.
மிதுனம்.
அவனை கூப்பிட்டு போனோன்னா இவன் செலக்ட் ஆயிடுவான், அவன் ஃப்ளாப் ஆயிரும். இந்த மாதிரி பல இடங்கள்ல மிதுனத்துக்கு எதிர்பாராத விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன்னா அதுதான் சொல்ல வரேன். ஏன்னா உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் கல்யாணம், திடீர் என்று குழந்தை பிறக்கிறது. நான் சொல்றது உங்களுக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும், திடீர்னு எப்படா குழந்தை பிறக்கும்? அதாவது நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. 60 நாள், 55 நாள், 40 நாளுக்கு அப்புறம் தான் குழந்தை இருக்குன்னே தெரியும். இவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, எனக்கு பிசிடி ஓடி இருக்குல்ல, எனக்கு தான் ஃபைப்ராய்டு இருக்கே, அதனால் வந்து எனக்கு குழந்தை இப்போதைக்கு சான்ஸ் இல்லைன்னு உட்காந்துருப்பாங்க.
ஓகே ஓகே.
ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது வேலை செய்யுதுன்னே அவங்களுக்கு தெரியாது.
ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு போகும்போது, இரண்டாம் இடம்னா உங்களுடைய நாக்கு, உங்களுடைய உணவு, உங்களுடைய சாப்பாடு. அதில் போய் குரு உட்காரும்போது, சனி திரிகோணத்தில் உட்காரும்போது அந்த சாப்பாடு வந்து உங்களுக்கு மருந்தாக மாற்றி உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஆறாம் இடத்துடைய சக்தி வந்து ஆக்டிவேட் பண்ணி குழந்தை பாக்கியத்தை கொடுக்கலாம். அதனால் மிதுனத்தில் இருக்கக்கூடிய பல பேருக்கு நம்பிக்கை உருவாகிறது, நிறைய பேருக்கு மதிப்பு உருவாகும். நீங்கள் பேசுனீங்கன்னா கௌரவம் கொடுப்பாங்க. இப்போல்லாம் பேசுனா போயா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் 2026 மிக அதிகமாக கௌரவம் பெறக்கூடிய ராசி எதுன்னா மிதுனம் தான். அப்படி பார்க்கும்போது ஒரு க்ளீனான ஒரு ஆண்டாக 2026 இருக்க போகிறது அப்படின்னு எனக்கு டவுட்டு கிடையாது. மெயினாக மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கோல்டன் சான்ஸ் வரப்போகுது. அதாவது சில விஷயங்கள் நம்ம தவற விட்டுட்டோம், இது இருந்திருக்கலாம், அவங்க இருந்திருக்கலாம், இது இல்லை, இப்போ இல்லாதனால எனக்கு ஒரு குறையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் இதெல்லாம் நமக்கு மறுபடியும் வரப்போகிறதுங்கிறதே பெரிய அதிர்ஷ்டம். ஓப்பனாக சொன்னேன், அது உங்களுக்கு நடக்கிறதுங்கிறது பெரிய அதிர்ஷ்டம். அதனால் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு மெயினாக குடும்பம் ஒன்று சேரப்போகிறது, ஃபேமிலி அமைய போகிறது, லேண்டு வாங்க போகிறாங்க, பணம் வரப்போகிறது, லேண்டை விற்று வரக்கூடிய பணம், இதெல்லாம் தாராளமாக நிற்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆருத்ரா நட்சத்திரம், அதாவது திருவாதிரை நட்சத்திரம், சாட்சாத் சிவபெருமானுடைய நட்சத்திரமாக நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அவங்களுக்கெல்லாம் மெயினாக வந்து இப்போ நான் பார்க்கறது வெளியூர் போகக்கூடிய பிராப்தம், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம், லைஃப் அப்படியே கலர்ஃபுல்லாக மாறுறது கண்கூடாக பார்ப்பீங்க. கலர்ஃபுல் அப்படிங்கிற அர்த்தம் என்னன்னு நீங்கள் தான், அதாவது லைஃப்பில் நடக்கும்போது உங்களுக்கு அது என்னன்னே தெரிய வரும். இவ்வளோ நாள் நம்ம எதை பேசினாலும் குத்தோங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள் இப்போ பயங்கர மரியாதை கொடுப்பான். அதாவது நிறைய பேருக்கு மிதுனத்தில் பிறந்தவங்களும் சரி, துலாத்தில் பிறந்தாலும் சரி, கும்பத்தில் பிறந்தாலும் சரி, மந்த புத்தியாக மாறியிருப்பாங்க. மைண்டு வந்து வேலை செய்யாது. ராகு கன்ஜங்ஷன் உட்காரும்போது காது காதுன்னா வேது வேதுன்னு கேட்குமாமா, அந்த மாதிரி மாற்றங்கள். ஆனால் இதெல்லாம் இப்போ மாற போகிறதுங்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். 85% வந்து ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் ஆருத்ரா நட்சத்திரம், அதாவது திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்க போகிறது. அதுலேயும் மெயினாக நான் பார்க்கறது என்னன்னா, இவங்களுக்கெல்லாம் லைஃப் வந்து இப்போ செட் ஆக போகுது. இவ்வளோ நாள் ஒன்றுமே இல்லை சார், ஏதோ ஓடுது சார், நானும் இருக்கேன், பூமிக்கு பாரமாக இருக்கேன்னு சொல்லக்கூடிய நிலைமைகள் இப்போ எல்லாமே மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். கண்டிப்பாக இப்போ அந்த இதில் என்னன்னா, நான் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிருக்கேன்னா, அந்த திருவாதிரை சுவாதி சதயம் இவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பழைய வண்டியை புதுப்பிச்சு ரெடி பண்ணுறது. நான் சொல்றது யமஹா RX 100ன்னு ஒரு வண்டி புர்ரு புர்ருன்னு சத்தம் வரும். அந்த மாதிரி வண்டியெல்லாம் மறுபடியும் புதுப்பிச்சு வாங்கக்கூடிய ஒரு நிலைமைகள்ல அதிகமாக வாங்குறவங்க இவங்கள தான் இருக்கிறாங்க. அதனால் அவங்களாம் இப்போது வாங்கக்கூடிய, அதாவது அவங்களுக்கு என்ன இஷ்டமாக இருந்ததோ அதெல்லாம் மறுபடியும் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்பட போகிறது, நல்ல லைஃப் அமைய போகிறதுன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு 85% புனர்பூச நட்சத்திரக்காரங்க மோஸ்ட்லி இந்தியாவில் இருந்ததா கிடையாது, பிறந்த ஊரில் இருக்க மாட்டாங்க. இவங்க எல்லாருமே வெளியூரில் தான் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், மெயினாக யூஎஸ்ல இருக்கிறவங்க. நான் அதிகமாக பார்க்குறது குரு ஜாதகத்தில் 9ஆம் இடமோ 12ஆம் இடமோ பாக்யஸ்தானமோ இது ரெண்டுத்துக்கும் உபநட்சத்திரமாக மாறுன்றாருன்னா அங்கே மூணுமே வந்து புனர்பூசம், விசாகம், அதே மாதிரி பூரட்டாதி, இந்த நட்சத்திரங்களில் பார்த்தீங்கன்னா 85% யூஎஸ் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எந்த யூஎஸ் நம்ம வேணான்னு சொன்னாலும் திரும்பி இந்தியாவுக்கு வந்து நம்ம இங்கே தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. ஃபேமிலியில் நான் சொல்கிறது மெயினாக பசங்களுடைய லைஃப் செட்டில் ஆகிறத கண்கூட பார்க்கலாம்.
மிதுனத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே ஓயும் தீரும். நான் பார்க்கறது மனக்கவலை, தலை பிரச்சனை, தலையோட பிளாக், மைண்ட் பிளாக்ஸ் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுங்கிறது பெரிய ஒரு சமாச்சாரமாக பயங்கர சந்தோஷமாக நான் மிதுனத்துக்கு பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லலாம். இதில் வந்து சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 85% நல்லா இருக்குமா. பொருளாதாரம் பார்க்கும்போது அதிகமாக இருக்குது, 95% இருக்குது. அதனால் நிம்மதியாக இருக்கலாம் மிதுனராசி நண்பர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு பெரிய ஒரு ஓப்பனிங் கண்டிப்பாக வெயிட்டிங் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
Okay sir. 2026ல மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொன்னீங்க. 2026ல இன்னும் சிறப்பா அமையணும் அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கள் வந்து எந்த தெய்வம், எந்த கோவில் வழிபாடு உங்களுக்கு சிறப்பா இருக்கும்?
அது 2026 நான் பார்க்கறது சந்திரசேகர சுவாமிகள். அதாவது ஒன்று மகா பெரியவரை கும்பிடலாம், இல்லைன்னா சந்திரசேகர சுவாமிகள் அப்படின்னு சொல்லி கும்பகோணத்தில் ஒரு சுவாமி கோயில் இருக்கு, அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் சரி பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். தெரியுமா?
நண்பர்களே, 12 ராசிக்கான புத்தாண்டு பலன்களை பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய தகவல் வந்து வர இருக்குது. இதே போன்று வேறொரு ஆன்மீக தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.